Hi friends, welcome to Jaya's Garden. ஒரு சிஸ்டர் நேற்று கேட்டிருந்தாங்க, இவ்வளோ அடர்த்தியாக இவ்வளோ அப்படி அமேசான் காடு மாதிரி உங்களோட தோட்டம் இருக்குதே, பாம்பு வராதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சந்தேகங்கள் நிறைய பேருக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, நிறைய பயங்கள் கூட இருக்குது. அதையெல்லாம் போக்குறது என்னோடய கடமை அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக மாடி தோட்டத்துக்கு பாம்பு வருமா அப்படின்னு வீடியோவே நான் போட்டிருக்கேன். பாம்பு கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு கிடையாது. மாடி தோட்டம் இருக்குது, செடி இருக்குது, பாம்பு வரும் கிடையாதுங்க. எங்கே பாம்பு வரும் அப்படின்னா, இப்போ நாங்கள் இருக்கிறதே வந்து வீடுகள் அதிகம் இல்லாமல் பாம்புகள் வரத்து அதிகம் உள்ள இடத்துல தான் நாங்கள் இருக்கோம். ஆனாலும் பாம்பு வந்து மாடி தோட்டத்துக்கு வர்றதுக்கு காரணம், இது வரைக்கும் 2 வருஷத்தில் வந்ததில்லை. காரணம் என்ன அப்படின்னா, தொடர்ந்து மாடியில் நம்ம வேலை பார்த்துக்கிட்டே இருக்கோம். வீட்டுக்குள்ளே பாம்பு வரல, வராதில்ல. காரணம் என்னென்னா, வீட்டில் புழக்கங்கள் ஜாஸ்தி இருக்கும். எப்போதுமே நம்ம புழங்காமல் எந்த இடமுமே இருக்காது. ஸோ புழக்கம்னா என்னன்னு தெரியும்னு நினைக்கிறேன், நடமாட்டம். ஸோ நடந்துக்கிட்டே இருக்கிறோம், எல்லா தொட்டி பக்கமும் போகிறோம், எல்லா தொட்டியையும் அசைச்சு அது இதுன்னு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், ஏதோ ஒரு வேலை பார்க்குறோம். அப்படிங்கிறப்ப அது மாதிரி குப்பை அடைய விட மாட்டோம். ஒரே இடத்துல அசையாமல் ஒரே எதுவுமே இருக்காது. வார வாரம் தொட்டிகளை மாற்றி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறனால பாம்பு வராது. புழங்காமல் இருந்தால் தாங்க பாம்பு வரும்.